வணக்கம் நண்பர்களே. இந்த சம்பா பட்டத்தில் நம்ம வந்து நிழல் வலை நாற்றாங்கால் அப்படிங்கிறத நம்ம உழவர்களுக்கு எல்லாருமே சொல்லி கொடுத்துட்ருந்தோம். அதில் நம்ம நாற்று பாவி கிட்டத்தட்ட 15 நாளுக்குள்ளே நம்மளுக்கு அரை அடிக்கு மேலே நாற்று வளர்ந்து வந்ததுங்க. இதுக்கு நம்ம பண்ணினது எல்லாமே 7வது நாள் ஒரு தடவை பஞ்சகவ்யா 300 ml பஞ்சகவ்யா எடுத்துக்கிட்டு 10 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம வாசம் தெளிக்கிற மாதிரி தெளித்து விட்டதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சேடை ஓட்டணும். சேடை வந்து இந்த மாதிரி பவர் டில்லரில் நம்ம பரம்பு பலகைன்னு சொல்லிட்டு இந்த வருடம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதாவது நம்ம நடக்காமல் எப்படி சேடை ஓட்டுவது அப்படிங்கிற தொழில்நுட்பத்தில் இந்த பலகையை பின்னாடி கட்டிட்டு அது மேலே ஏறி நின்று நம்ம ஓட்டுருந்துங்க. நடக்கலை, முதல் சால் மட்டும் நடந்து ஓட்டணும். ரெண்டாவது சால் மூணாவது சால் எல்லாமே இந்த மாதிரி பவர் டில்லர் மேலே அந்த பலகை மேலே ஏறி நின்று நம்ம இந்த மாதிரி ஓட்டணும். இந்த மாதிரி ஓட்டும்பொழுது நம்மளுக்கு ஒரு ஏக்கரு ஒரு 45 நிமிஷத்தில் நம்ம வந்து ஓட்டி முடிச்சிடலாங்க. இதுக்கு வந்து ஒரு 3.5 லிட்டர் வரைக்கும் நமக்கு டீசல் பிடிக்கும். இதுவே நம்ம நடந்து ஓட்டினோம்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பிடிக்குங்க. ஒரு ஏக்கர் ஓட்டுறதுக்கு சரியாக ஒரு 2.5லேருந்து 3 மணி நேரம் அப்படி ஆகும். இது ரொம்ப சுலபமாக ஓட்டிடலாங்க. நம்ம நாற்று பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 20வது நாள் நம்ம வந்து எடுத்து நடவு வச்சோம். இந்த வருஷம் மழை அதிகமாக இருக்கிறதுனால நாற்று கொஞ்சம் வளர விட்டுருந்தோம். இது பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், நல்லா பட்டை பட்டையாக இருந்ததுங்க. நம்ம நாற்றை பறித்து நம்ம நீட்டு கயிறுங்க, கயிறில் ரெண்டு பக்கமும் ரெண்டு குச்சி கட்டிட்டு ஒரு அடியில் ஒரு அளவு குச்சி ரெண்டு பக்கமும் கொடுத்தாச்சுங்க. இந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆள் கயிறு பிடிச்சாங்க. அதில் நம்ம நாற்று வந்து உடனே பறித்து ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து ஒரே ஆள் நாற்று பறிச்சிடலாங்க. பறிச்சுட்டு ஒரு அடிக்கு ஒரு நாற்றுங்கிற அளவில் நம்ம நடவு பண்ணாங்க. நடவு பண்ணினது ரொம்ப சுலபமாக தண்ணி இல்லாமல் ரொம்ப சீராக தண்ணி வச்சு நடும்பொழுது நம்மளுக்கு வந்து உடனே வந்து வேர் பிடிப்பு திறன் இருக்கும். இந்த நண்டு வந்து கடிச்சிடாதுங்க. அதனால் தண்ணியை சீராக வச்சு நம்ம நடவு பண்ணணுங்க. அடுத்து நம்ம நடவு பண்ணினதுலேருந்து நான் ஒரு 12வது நாள் வந்து நம்ம விரைவு களை எடுப்பான், அதாவது விரல் வடிவ விரைவு களை எடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம உழவர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதை பயன்படுத்தி நம்ம வந்து அது மாதிரி கோண விடர்னு சொல்லுவோம்ல, குறுக்கியும் நெடுக்கியும் நம்ம ஓட்டியிருந்தோம். இந்த மாதிரி நம்ம முன்கூட்டியே, அதாவது 10 நாள் 12 நாளில் ஓட்டுறது ரொம்ப சிறப்புங்க. சில பேர் 30 நாள் கழித்து களை எடுக்க போவாங்க, அது ரொம்ப தவறான விஷயம். அதனால் முன்கூட்டியே களை எடுக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து 10 நாளில் மண் வந்து லேசாக உறைஞ்சிருக்கும். அப்போ நம்ம வந்து இதை விட்டு பெரட்டி விடும்பொழுது வேர்கள் அடிப்பட்டு கீழ் மண் மேலேயும் மேல் மண் கீழேயும் ஒரு சுழற்சி ஏற்படும். அப்போ வேர்கள் தூண்டப்பட்டு நம்மளுக்கு வந்து உடனடியாக வந்து பச்சை கட்டும் திறன், அடுத்தது வந்து தூர் கட்டும் திறன் அதிகரிக்குங்க. இந்த மாதிரி நம்ம கோணவிடர் ஓட்டும் பொழுது சீரான தண்ணியை வச்சு ஓட்டணும். ரொம்ப தண்ணியை வச்சு அலை அடிக்கிற மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி நம்ம இயல்பாக ஓட்டும் பொழுது நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கீழ் மண்ணை பிரட்டி கொடுக்கும்போது வேர்கள் வெட்டப்பட்டு களைகள் வந்து உள்ளாரியே அழுத்திவிடும். அதுவே நம்ம பயிருக்கு ஒரு சத்தாகவே இருக்குங்க. அடுத்தது நம்மளுக்கு அடுத்தது மழை இந்த வருஷம் அதிகமாக இருந்ததுனால மழை தண்ணி அதிகமாக இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 30 நாளுக்குள்ளவே இந்த அளவுக்கு நம்மளுக்கு தூர் கட்டிட்டுங்க. தூருக்கு நம்ம வேறு எதுவுமே கொடுக்கலைங்க. இதில் வந்து இப்போ ஒரு தடவை கோணாவிடர் ஓட்டிட்டு மழை பெஞ்சுதுங்க. மழை பெஞ்சோன்னா இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம எந்த இடுபொருளும் இந்த வருடம் கொடுக்கவே இல்லை. கருப்பு கவுனி, வாசனை சீரக சம்பா இது ரெண்டும் நம்ம வந்து பயிர் பண்ணியிருக்கோம். 2 ஏக்கர் அளவில் ரொம்ப சிறப்பாகவே இருந்ததுங்க. இந்த பூச்சி தாக்குதல், பூஞ்சான தாக்குதல் இதெல்லாமே இல்லைங்க. நம்ம வந்து கிழக்கு மேற்கில் நடவு பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த விதமான பூச்சி தாக்குதல், பூஞ்சான தாக்குதல் இருக்காதுங்க. அது இயல்பாகவே நல்லா வளர்ந்து வந்துடும். நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணீர் மட்டும்தான். அதுவும் மழை பெஞ்சதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி கொடுக்கலங்க. சீராக மழை இல்லாதப்போ மட்டும் தண்ணி கொடுத்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால, அதுவும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறிப்பாக ரொம்ப அதிகப்படியான மழை பெய்யுதுங்க. அதனால் நம்ம நண்பர்கள் வந்து சில பேர் சொல்கிறாங்க, ரொம்ப லேட்டாக நடுறாங்க. அந்த மாதிரி நடக்கூடாதுங்க. பட்டம், பருவம் இது ரெண்டையும் பார்த்து நம்ம செய்யணுங்க. அப்போ தாங்க வந்து நம்மள மகசூல் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டம் அல்லாத பிற மாவட்டங்களில் அதிகப்படியான மழை பெஞ்சு எங்களுக்கு வந்து பயிரெல்லாம் மூழ்கி போச்சுங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பருவமழை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வருஷமும் அதேமாரி பண்ணாங்க. எப்பொழுதுமே நம்ம பருவமழைக்கு தயாராக இருக்கணுங்க. அதனால் நம்ம புரட்டாசி பட்டத்தில் நடவு வச்சோம்னா சிறப்பாக வருங்க. பட்டம் தப்பினால் நட்டம், பருவத்தை பயிர் செய்ய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி செய்யும்பொழுது நம்மளுக்கு சிறப்பாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கதிர் பறியும் தருணம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நாங்கள் ஏன் பண்ணியிருக்கோம்னா, நம்மளுக்கு களை தொந்தரவு இருக்கும்போது பூச்சிகள் அதிகமாக வரும். அதனால் நம்ம சுத்தப்படுத்தி வச்சிட்டோம்னா எலி தாக்குதல் இல்லாமல் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா நெருக்கி 100 நாள் கிட்ட ஆகிடுச்சு. இந்த வருடம் வெயில் இல்லாதனால கொஞ்சம் மழை அதிகமாக இருந்ததுனால ஒளிச்சேர்க்கைக்கு சூரிய வெளிச்சம் பத்தாதனால கொஞ்சம் பிந்தி போகுதுங்க. நல்லாவே வந்திருக்கு. கருப்பு கவுனி அங்கங்கே கதிர் பறிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு இந்த வாரத்துக்குள்ளே நல்லா இன்னும் ஒரு 5-6 நாள் நம்மளுக்கு கதிர் பறிஞ்சு முடிஞ்சிடும். அந்த மாதிரி முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்த கட்டத்துக்கு தேமூர் கரைசல் கொடுக்கலான் இருந்தேன். ஆனால் கொடுக்கல இந்த மழையினால். அடுத்து நம்மளுக்கு என்ன வருதுங்கிறத உங்களுக்கு அப்பப்போ தெரிவிக்கிறேங்க. நீங்களும் நம்ம சேனலை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.